Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
நீங்கள் வந்து இங்கே சாராய தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
அப்ப சாராயம் காசினோம்,
நிறையா இருந்துச்சு அந்த ஊர்களில் சாராயம்?
முன்னாடி இருந்துச்சுங்க. முன்னாடி வந்து
இன்னைக்கு காடு வளர்க்கிறோம். போதையை துறந்த ஊர் மக்கள். ஒரு கிராமத்தின் வெற்றி கதை. நெகிழ வைக்கும் கள்ளுக்குடியிருப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ளது கள்ளுக்குடியிருப்பு கிராமம். இங்கு சுமார் 350 குடும்பங்கள் உள்ளன. அதில் சிலரை தவிர அனைவரும் நர்சரி தொழிலை சார்ந்தே இருக்கிறார்கள். கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் தைல மரங்களும் கருவேலி மரங்களும் படர்ந்து அடர்ந்த காடாக கிடந்த இந்த கிராமம் இன்று மா, பலா, குமிழ், தேக்கு மரங்கள், பூச்செடிகள் என எங்கு பார்த்தாலும் பசுமை போர்த்தியபடி காட்சியளிக்கிறது. கள்ளுக்குடியிருப்பில் வளர்க்கப்படும் மரக்கன்றுகளும் பூச்செடிகளும் உள்ளூர் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா என இந்தியா முழுவதும் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த சிறிய கிராமத்தில் தினசரி லட்சக்கணக்கில் சத்தமில்லாமல் வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி அடையாளப்படுத்தப்பட்ட இந்த கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு பலரும் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று வந்தனர். இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கினர். இதனால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் சாராய பறிமுதல்களும் நடந்து வந்தது. இருந்த போதிலும் அங்கு கள்ளச்சாராய விற்பனை குறைந்த பாடில்லை. அரசு மதுபாட்டிலை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் கள்ளக்குறிச்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கும் குடிமகன்கள் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளச்சாராய விற்பனை செய்யும் இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுத்தனர். கள்ளச்சாராயம் மிகவும் குறைந்த விலை என்பதால் ஏராளமான இளைஞர்களும் சாராயம் குடிக்க தொடங்கினர். இதனால் திறந்தவெளி பகுதியில் பட்டப்பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதும் அந்த சாராயத்தை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமாக வாங்கியும் சென்றனர். இத்தகைய சூழலில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க நினைத்த மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பாளரும் அந்த கிராமத்திற்கே சென்று மக்களிடம் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதற்கு அவர்கள் தங்களுக்கு மாற்றுத் தொழில் செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதை கேட்டவுடன் சிவந்தி என்ற பெயரில் முதல் சுய உதவிக்குழு தொடங்கச் செய்து 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து 20 பேருக்கு தண்ணீர் கொடுத்து மரக்கன்றுகள் வளர்க்க சொல்லி மறுவாழ்வு கொடுத்தனர். அடுத்த சில ஆண்டுகளில் கள்ளுக்குடியிருப்பு என்ற கிராமம் மரக்கன்றுகள் வளர்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கிராமமாக மாறியது. இன்று விஷச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சி என்ற பகுதி விழுந்து கிடக்கும் நிலையில் கள்ளுக்குடியிருப்பு என்ற கிராமம் கள்ளச்சாராயத்தை ஒழித்து உயர்ந்து நிற்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ தொடக்கத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து இங்கே சாராய தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
தொடக்க காலத்தில் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு அந்த ஊர்களில் சாராயம்ங்கிறது?
முன்னாடி இருந்துச்சுங்க. முன்னாடி வந்து அதிகமாக நிறையா பேர் இங்கே வந்து அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து கலெக்டர் வந்து பார்த்தாங்க. நம்ம இதுலேருந்து வந்து பார்த்தாங்க. காவல்துறை அதிகாரிகளும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு பரவாயில்ல, உங்களுக்கு இந்த தொழிலை செய்யுங்க, அந்த தொழில் செய்ய வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நாங்கள் வந்து அந்த தொழிலை நாங்கள் இப்போ செய்கிறோம்.
இப்போ அரசாங்க அதிகாரிகள் வந்து சொன்னதுக்கு பிறகு அப்படியே வந்து மாறிட்டீங்க. மாறிட்டேன், கிராமமே மாறிடுச்சு.
மாறிட்டோம். அதிகாரிகள் வந்து சொன்னாங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து சொன்னாங்க. காவல்துறை சொன்ன உடனே நாங்கள் அந்த இதெல்லாம் அதுலேருந்து இல்லை, எங்கள் ஊரில் அந்த இதுவே போடுறதில்ல, பண்ணுறதில்ல. எல்லாமே நாங்கள் மாற்றுத் தொழிலாக பண்ணிக்கிட்டு நாங்கள் இது வந்து குடிசை தொழிலாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒன்றும் ஏக்கர் கணக்கில் வந்து போடலை, ரொம்ப பண்ணல. ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கள்ல ஏதோ இந்த சிறிய கன்றுகளை ஏதோ போட்டு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ.
அதாவது என்ன, அவங்க அரசாங்கம் இப்போ அதை சாராயம் காய்ச்சக்கூடாது, தப்பு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அப்படியே கிராமமே திருந்திருச்சு. அப்படித்தானே?
இது ஆமாங்க, ஆமாங்க. அது வந்து அந்த இதுவே இல்லை, அந்த தொழிலே இல்லை, அதெல்லாம் விட்டாச்சு.
இப்போ வந்து கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி.
கௌரவமாக அதுக்கு இருக்க அடுத்தவங்ககிட்ட போய் கை கட்டி நாங்கள் வேலை போய் நின்று பார்க்கல. எங்களுடைய சொந்த தொழிலை அதை நாங்கள் பார்க்குறோம்.
நம்ம ஊரில் அதுக்கு முன்னால் எங்கள் அம்மா அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த செடி. அவங்க வந்து இந்த நர்சரி கன்று மரக்கன்று இதுக ஆரஸ்பதி சவுக்கு இதுகளை அந்த நாற்று பாவி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2001லேருந்து நாங்கள் குழு ஆரம்பிச்சிருந்தோம். மகளிர் குழு 20 பேர் குழுவில் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த செடி அது இதுன்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு இருந்தோம். ஆரஸ்பதி சவுக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கையால் தான் இறச்சி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மறுபடி குழு மூலியமாக கவர்மெண்ட்லேருந்து வந்து கலெக்டர் வந்தாங்க. வந்து என்னம்மா உங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு தண்ணி கையால் தான் இறச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கோம், பத்தலை தண்ணி அப்படின்னு கேட்டோம். அப்போ அதுக்கு என்ன வேணும்னு கேட்டால், எங்களுக்கு போர் போட்டு கொடுங்கன்னு சொன்னோம். போர் போட்டு கொடுத்தாங்க. அந்த மூலியமாக 20 பேருக்கும் தொட்டி கட்டி 20 பேருக்கும் தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் மறுபடியும் எல்லாருமே தொழில் ஆரம்பித்து டெவலப்பாக கொண்டாந்தோம். கன்று நர செடி அப்புறம் எல்லாருமே போட்டோம். இப்போ நம்ம குழு நம்ம ஊர்லேருந்து எப்படியும் ஒரு 10 குழு ஆரம்பிச்சிருச்சு. எங்களை பார்த்து எல்லாருமே 10 குழு ஆரம்பித்து இப்போ எல்லாரும் நர செடி போடுறது மாதிரி ஆரம்பித்து இப்போ நிறைய இப்போ 300, 200, 250 தலைக்கட்டு போட்டிருக்காங்க நர்சரி.
இப்போ எவ்வளோ பேர் போட்டிருப்பாங்க நர்சரிங்க? 250. எவ்வளோ கன்று உற்பத்தி ஆகும்? என்னென்ன கன்றுகள்லாம் உற்பத்தி பண்ணுவீங்க?
அது செம்மரம், மகாகனி, வேங்கை, ரோஸ்வுட்டு, மா, கொய்யா, மாதுளை, பலாமரம், பல வகையான மரம் வெளிநாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி வெளி மாநிலத்துக்கு நிறையா செடிகள் போய்கிட்டு இருக்குது.
இப்போ இதுக்கான விதையெல்லாம் இங்கே கிடைக்குதா?
விதை வந்து இங்கே தேவைப்பட்ட விதைய கிடைக்கிற விதைய எடுத்துக்கிடுவோம். புங்க விதை இதெல்லாம் இங்கே கிடைக்கும். வேறு இந்த செம்மரம் இந்த மாதிரி விதைகள்லாம் ஆந்திராவிலேருந்து ஆர்டர் பண்ணி வரும்.
இப்போ வந்து அரசாங்கம் உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள்லாம் பண்ணுது? என்ன மாதிரி வேணும்? என்ன உதவிகள்லாம் என்ன மாதிரி வேணும்?
எங்களுக்கு வந்து இப்போ உதவி நிறையா செஞ்சுருக்காங்க. செஞ்சாலும் இப்போ வந்து என்ன அப்படின்னா எங்களுக்கு மண் கரண்டு பிரச்சனை, இதுதான் இப்போ எங்களுக்கு மெயின். இப்போ தேவைப்படுறது கரண்டு புள்ள கூட கூட வருது, மண் கிடைக்கல.
கரண்ட் பில்லெல்லாம் கூட வருதுங்களா? கரண்ட் பில்லுக்கு மானியம் உண்டா கரண்ட்டுக்கு?
மானியம் முதல்ல இருந்துச்சு, இப்போ இல்லைங்கிறாங்க. தெரியலை பிரச்சனை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.